என் சமையல் அறையில் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான தயிர் வடை பார்க்க போகிறோம். நம்ம யூஸ்வலாக பண்ணுற தயிர் வடையிலேருந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வடநாட்டு பக்கம் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம கொஞ்சம் அப்படி டேஸ்ட் நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு காரம் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் மாற்றிப்போம் இல்லையா, அந்த மாதிரி மாற்றி தான் நான் பண்ணுறேன் இன்றைக்கி. ஆனால் அதே மாதிரி அந்த இனிப்பு சட்னியெல்லாம் மேலே போட்டு அந்த மாதிரி தூவி கொடுக்கும்போது அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இதில் இதுக்கேற்ற மாதிரி இந்த பிளாக் சால்ட்டுன்னு சொல்கிற கருப்புப்பும் சேர்த்து தான் நம்ம பண்ண போகிறோம். விஷயம் நம்மளோட தயிர் வடையிலேயே நம்ம என்ன பண்ணுவோம், விதவிதமாக அதில் நிறைய நம்ம பண்ணுற தயிர் வடையே ஒரு 5-6 விதம் இருக்குது. நம்ம பண்ணுறோம் அப்படின்னா இந்த இது வடைக்கு வந்து உளுந்த ஊற வச்சு அதை அரைச்சி எல்லாம் பண்ணி நம்ம வடையாக போட்டு அதுக்கப்புறம் தயிரில் போட்டு அந்த மாதிரி பண்ணுவோம். தயிர்லேயும் தேங்காய், முந்திரி, சீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி பண்ணக்கூடியது ஒரு தயிர் வடை. இன்னொரு தயிர் வடை பார்த்திங்கன்னா நல்லா பிளெயினாக இருக்கும். ஆனால் அதே சமயம் தயிரில் வந்து நம்ம எதுவுமே ரொம்ப கலந்துட மாட்டோம். பட் மேலே தூவுற தூவலில் வந்து நிறைய விஷயங்கள் மாற்றி தூவுவோம். அதே மாதிரி இன்னொரு தயிர் வடை நான் பண்ணுறது ரெகுலராக பண்ணுறது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச தயிர் வடைன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை, பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, தேங்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் பொடியை நறுக்கிட்டு கலந்து வச்சுக்குவேன். வடையை நல்லா வடைக்கு ஆட்டுற மாதிரியே ஆட்டிட்டு, ஆனால் அரிசி சேர்க்காம வெறும் உளுந்தை மட்டும் சேர்த்து நல்லா ஆட்டி எடுத்துக்கிட்டு அதை தட்டி அதுக்குள்ளே இந்த ஸ்டஃபிங்கை வச்சு அதுக்கப்புறம் மடித்து வடையாக பொரிச்சு எடுத்து பாலும் தண்ணியும் தயிரும் கலந்து ஒரு கலவை வச்சுருப்பேன், அதில் போட்டுடுவேன். அதுக்கப்புறம் எடுத்து எந்தெந்த ட்ரேயில் சர்வ் பண்ண போகிறோமோ பரிமாற பாத்திரங்களில் அதை அடிக்கிறது. அதுக்கப்புறமா அதில் தயிர் அடித்து ஊற்றிட்டு மேலே இப்போ பண்ண போகிற அந்த ஸ்வீட் சட்னியை பண்ணி மேலே தூவிட்டு அது மேலே ஊற்றிட்டு கொஞ்சம் மிளகா அப்படி இதெல்லாம் தூவி கொடுப்போம். அந்த ஸ்டஃப் பண்ணுற தயிர் வடை வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் வித்தியாசமாக அது ரொம்ப பிடிச்ச விஷயமாகவும் இருக்கும். அதே மாதிரி உளுந்து ஒரு சின்ன ரகசியமாக உங்களோட பரிமாறிக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே போகலாம் அப்படின்னு. பொதுவாக நம்ம பண்ணுற வீட்டில் பண்ணுற இந்த மெது வடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து ஒரு கப்பு அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிட்டேன்னா அரை கப்பு கிட்டத்தட்ட அரிசி எடுத்துக்குவேன். ஒன்றுக்கு பாதியே அரிசி எடுத்துக்குவேன், பச்சரிசி தான். அதை ரெண்டுத்தையும் ஒன்றா ஊற போட்டு நல்லா தண்ணியை லேசாக தெளித்து தெளித்து பஞ்சு மாதிரி வரணும். தண்ணியை ஊற்றிடக்கூடாது, தெளித்து தெளித்து ஆட்டி பஞ்சு மாதிரி வரணும். எண்ணெய் ஓரளவுக்கு காய்ச்சல் நல்லா இருந்து வடையை போடணும். எண்ணெய் காய்ச்சல் கம்மியாக இருந்தாலும் வடை வந்து ரெண்டு பிரிவாக தெரியும், மேலே ஒரு பிரிவு தெரியும், கீழே ஒரு பிரிவு தெரியும், அந்த மாதிரி வடை வந்துடும். ஸோ அந்த காய்ச்சல் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த வடையை தட்டி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நிதானமாக நல்லா வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா வடை கிட்டத்தட்ட ஒரு 7-8 மணி நேரத்துக்கு மொறு மொறுன்னு இருக்கும். ஏன் ஹோட்டல் வடை மொறு மொறுன்னு இருக்குது, கல்யாண வீட்டில் கொடுக்குற வடை மொறு மொறுன்னு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் அரிசியை கலந்துக்கிட்டு அரைச்சிட்டு, ஆனால் அவங்க வந்து அதில் கொஞ்சம் இதெல்லாம் சேர்ப்பாங்க, எண்ணெய் கிண்ணெல்லாம் சேர்த்து அடிப்பாங்க. நமக்கு அதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் இல்லாமையே மொறுமொறுப்பாக ரொம்ப நேரம் இருக்கிறதுக்கு இந்த வடை நல்லாயிருக்கும். சரி, தயிர் வடை, ரச வடை, சாம்பார் வடை இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வடைக்கு ஆட்டும் போது நான் அரிசி சேர்க்க மாட்டோம். ஆனால் அதே சமயம் ஒரு சின்ன ரகசியம் என்னென்னா, இந்த வடை வந்து லேசாக எண்ணெய் குடிச்சாதான் நாம் பண்ணுற தயிர் வடையோ ரச வடையோ சாம்பார் வடையோ ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஐயோ எண்ணெய் குடிக்காமல் வடை பண்ணணும்னா அது வெறும் வடையாக சாப்பிட்லாம். ஆனால் இந்த மாதிரி வெரைட்டியாக வடை சாப்பிடும்போது அதில் துளி எண்ணெய் குடிக்கிற மாதிரி தளதளப்பாக இருந்தால் தான் அந்த எண்ணெய் அந்த தயிரையோ இல்லை சாம்பாரையோ இழுத்துக்கிட்டு அந்த வடை அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் பால், கொஞ்சம் தயிர், கொஞ்சம் தண்ணி மூணையும் கலந்து சிலுப்பி வச்சுட்டு வடையை பொரித்து அதில் தான் போடுவேன். போட்டோன்னா அது வந்து இழுத்துக்கும். யூஸ்வலாக வந்து பச்சை தண்ணியில் போட்டு எடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், அந்த ருசி மாறாமல் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம தயிர் ஊற்றுறது என்ன பண்ணுறோமோ மேலே பண்ணுறது பண்ணிக்கலாம். ஸோ முதல்ல இதுக்கு மேலே ஊற்ற போகிறோம் இல்லையா சட்னி, இந்த சட்னியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த சட்னியை செஞ்சுட்டே அதுக்கு என்னென்ன வேறு என்னென்னத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த சட்னிக்கு என்னென்ன தேவைன்னு முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். இனிப்பு சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: பேரிச்சம்பழம் விதை நீக்கியது 8, வெல்லம் 1/4 கப், புளி சிறிய எலுமிச்சம்பழம் அளவு, மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி தழை சிறிதளவு, பிளாக் சால்ட் எனப்படும் கருப்பு உப்பு தேவையான அளவு. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேரிச்சம்பழத்தில் விதை நீக்கி எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுடுறேன். புளியில் உள்ள அந்த நாறு பகுதி இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு நம்ம போட்டுடலாம். அப்புறம் வெல்லம், இந்த வெல்லமும் எவ்வளோ தேவையோ. சில நேரங்களில் புளி குறைச்சலாக இருக்கலாம், வெல்லம் கூடி போயிருக்கலாம், அல்லது புளி கூடி வெல்லம் குறைச்சலாக இருக்கலாம். நீங்கள் அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான். இப்போ இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு வடிகட்டிக்குவோம். வடிகட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த சட்னியை பரிமாறுறதுக்கு வச்சுக்கணும். இதில் இன்னும் ஒரு மெத்தட் இருக்குது. நம்ம அரைச்சிட்டு இப்படி அப்படியே பச்சையாக வடிகட்டி நான் உடனே நான் உபயோகப்படுத்திட போகிறேன். இதே நீங்கள் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம இப்போ போட்ட பொருள்லாம் இதே அளவு அதை டபுளாக போட்டுக்கிறீங்களோ இல்லை உங்களுக்கு இதே அளவு போதுணும். ப்ரெஷர் குக்கரில் ஒரு அரை கப்பு 3/4 கப் தண்ணியை ஊற்றி இது எல்லாத்தையும் போட்டுட்டு குக்கரை மூடி ஒரு 3 விசில் விட்டு இறக்கி கீழே வச்சுருங்க. ப்ரெஷர் நல்லா அடங்கினதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி அதில் ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுடுங்க. இந்த சட்னி எதுக்கு வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அது ஒரு 3 மாதம் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது. மேற்கொண்டு நல்லாவே இருந்திருக்கலாம். பட் எங்கள் வீட்டில் நான் பண்ணி வைக்கும்போது நல்லாவே பண்ணி ஒரு 3 மாதத்துக்கு வரைக்கும் அதை ஓட்டிடுவோம் வச்சு. ஸோ நல்ல பெரிய பாட்டிலில் போட்டு வச்சுருவோம். அதனால் அதை வேக வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிறதா இருந்தால் வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி பண்ணிக்கங்க. அவசரத்துக்கு பண்ணுறது நம்ம இப்போ பண்ணிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வடிகட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த ஸ்வீட் சட்னி அரைச்சி ரெடியாக வச்சாச்சு. இது நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதுனால இந்த நிறம் இந்த மாதிரி ஒரு காப்பி கலரில் இருக்குது. ஆனால் இதுவே நீங்கள் வந்து வேக வச்சு அரைக்கிறோம் இல்லையா, அது கொஞ்சம் நிறம் மட்டுப்படும். அது ஒரு மாதிரி இன்னும் கொஞ்சம் டீப் ப்ரௌனில் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும். அதுவுமே நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இது எது எதுக்கு பயன்படுத்தலாங்கிறது ஒரு சின்னதாக சொல்லிவிட்டு நான் வடைக்கு போகிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம பேல்பூரி, பானிபூரி இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு எடுத்துக்கலாம். அதோட கூட இந்த மாதிரி வடை போடுற போது வடைக்கு வேணுங்கிறத எடுத்துக்கலாம். அடைக்கு நம்ம ஊர் சாப்பாடு அப்படின்னா அடைக்கு தொட்டுக்கிறது கூட இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அடைக்கு வந்து லேசாக ஒரு இனிப்பு கலந்தது அந்த மாதிரி தொட்டு சாப்பிடும்போது நமக்கு வந்து உமிழ்நீர் நல்லா சுரந்து ஜீரணமாகும். ஸோ அடைக்கும் அதை தொட்டுக்கிறது தொட்டுக்கலாம். அடுத்து சாண்ட்விச் பண்ணுறோம் இல்லையா, சாண்ட்விச்சுக்கு காய்கறிகள்லாம் மேலே அடுக்கிட்டு அதில் வந்து இந்த பச்சை சட்னி கொஞ்சம், இந்த சட்னி கொஞ்சம் இதெல்லாம் தூவிட்டு அதோட கூட நம்ம வச்சு இது பண்ணி செட் பண்ணிவிட்டு சாண்ட்விச்சாக கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். ஸோ எல்லா விதத்துலையும் இந்த சட்னி பயன்படும். ஸ்வீட் சட்னிக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு பிளேட்டில் பேரிச்சம்பழம், புளி, வெல்லம், உப்பு இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் போட்டு அது கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா வடிகட்டி எடுத்தோம் அப்படின்னா ஸ்வீட் சட்னி தயார். இந்த சட்னி பண்ணும்போது ஜீரண சக்தியும் நல்லாயிருக்கும். அதனால் இந்த சட்னி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி பிள்ளைங்களுக்கு பிடிச்ச நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஸோ இனி அது செஞ்சு எடுத்து வச்சாச்சு. இனி அடுத்து நம்ம வடைக்கு என்னென்ன தேவை, அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இருபருப்பு தயிர் வடை செய்ய தேவையான பொருட்கள்: முழு உளுந்து அரை கப், பாசி பருப்பு 1/4 கப், இரண்டையும் ஒன்றாக ஊற வைத்து கொள்ளவும். பச்சை மிளகாய் 2, பெருங்காயம் அரை டீஸ்பூன், புளிக்காத புது தயிர் 2 கப், உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் பொரிப்பதற்கு. வடைக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா. இதுக்கு வந்து இந்த பாசிப்பருப்பும் உளுந்து ரெண்டுத்தையுமே ஒன்றா நல்லா ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். இதை ரொம்ப நேரம் ஊற விட்டுட்டிங்கன்னா புளிப்பு தன்மை ஏறும். அதனால் அளவான நேரத்தில் ஒரு மணி நேரம் ஊறிச்சுன்னா தாராளமாக போதும். ரொம்ப போனால் 1.5 மணி நேரம். அது ஊறினதுக்கு அப்புறமா அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ அரைக்கணும். அரைக்கும் போது இது காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, வேறு எதையும் சேர்க்கக்கூடாது, உப்பும் சேர்க்கக்கூடாது. நல்லா நைஸாக லேசாக கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதாவது புஸ் புசுன்னு வர மாதிரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு பச்சை மிளகாயும் சேர்த்து அதுக்கு அப்புறமா நம்ம இதை கலந்து மற்றதை பண்ணணும். இப்போ இது மாவு அரைச்சி எடுத்தாச்சு. நான் மிக்சியில் தான் அரைச்சி எடுத்திருக்கேன் கொஞ்சங்கிறதுனால. கிரைண்டரில் போட்டிங்கன்னா நல்லா புசு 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 புசுன்னு ஆட்டி எடுக்கலாம். அந்த மாதிரி இது இப்போ ஆட்டி எடுத்திருக்கோம். இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கையில் ஒரு தடவை அடிச்சிடணும். மிக்சியில் அரைச்சிங்க அப்படின்னா கையில் ஒரு தடவை அடிச்சிடுங்க. ஏன்னா மிக்சியில் அரைக்கும் போது ஒரு துளி நம்ம கிரைண்டரில் அரைக்கிறத விட இதுவாக தான் இருக்கும், அதனால் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நம்ம அதை ஒரு கையில் அடித்து அந்த சாஃப்ட்னஸை கொண்டு வந்துடலாம். இப்போ இதே மாதிரி உப்பு பார்த்திங்கன்னா நம்ம தயிரில் கொஞ்சம் உப்பு போடுவோம், மேலே ஸ்வீட் சட்னியில் உப்பு இருக்கும், அப்புறம் பிளாக் சால்ட்டுன்னு சொல்லிட்டு கருப்பு உப்பும் போட போகிறோம். அதனால் உப்பு இதில் கம்மியாக போட்டுக்கங்க, ரொம்ப போட்டுற வேணாம். கால் பங்கு இருந்தால் போதும் நம்ம எப்பவும் போடுறதை விட. இப்போ இது நல்லா கையில் அடிச்சுக்கணும். அப்படி கையில் அடிக்கும்போது அந்த காற்றை உள் செலுத்துறதும்பாங்க, அந்த மாதிரி. அப்போ வந்து வடை இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக நல்லா வரும். இது வடைன்னா வடை மாதிரியே நம்ம போட போகிறதில்ல, போண்டாவாக தான் போட போகிறோம். வெளுத்து வருது பாருங்கள், அந்த மாதிரி வரணும். ஒரு நிமிஷம் அந்த மாதிரி அடிங்க, சரியாக இருக்கும். ஆனால் தண்ணி வந்து அளவாக ஊற்றணும் பாருங்கள். இது கிள்ளி விடுற அளவுக்கு இருக்குது. கிள்ளி போண்டா மாதிரி தான் போட போகிறோம். ஆனால் கிள்ளி விடுற அளவு இருந்தால் போதும், அதுக்கு மேலே தண்ணி ஊற்றிடாதீங்க. அவ்வளோதான். இப்போ மாவு நம்ம முந்தி வச்சுருந்ததை விட கொஞ்சம் வெளுத்தாப்பில் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இப்போ எண்ணெய் ஒரு பக்கம் காய வச்சுருக்கேன். அதில் சின்ன சின்ன போண்டாக்கெலாம் கிள்ளி விட்டுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மாவை எடுத்து வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு அரை கப்பு தயிர், அந்த தயிர் போட்டு ஒரு நல்ல ஒரு அரை கப்பு அளவுக்கு பால் விட்டு, ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி விட்டு, ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கேன். நான் இதை பொரிச்சதுக்கப்புறம் நேரடியாக நம்ம இந்த கலவையில் தான் போடுவோம். அதனால் இது ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வடையை போட்டது பார்க்கலாம். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். முதல்ல கொஞ்சமாக மாவு இதில் போடும். எண்ணெய் கரெக்டாக காஞ்சிருக்கு. இப்போ இதை கொஞ்சமாக தண்ணியை தொட்டுக்கிட்டு நம்ம கொஞ்சம் பெருசாக வேணும்னா பெருசாக போடலாம். தயிரில் வேறு ஊறும், அதனால் நம்ம சின்ன சைஸாக போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தயிரில் ஊற ஊற நீங்கள் எடுக்க சரியாக இருக்கும். எண்ணெய் கடாய் கொள்கிற அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். அதில் இது ரெண்டு நடையாக வரும் நமக்கு. அந்த ஆட்டுக்கல்லில் ஆட்டுறீங்க அப்படின்னா லேசாக தண்ணியை தெளித்து தெளித்து புசு புசு புசுன்னு ஆட்டிடலாம். மிக்சியில் போடுறதா இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் கையில் கொஞ்சம் தொட்டு நல்லா அடிக்கணும். அப்போ தான் அந்த புசு புசுப்பு வரும். வடையை போட்டேன் கல்லாக இருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, அதனால் நம்ம இப்படி பண்ணணும். இப்போ அவ்வளோதான், நான் நல்லா போட்டாச்சு. இதில் போதும். அந்த பாசிப்பருப்பு சேர்க்குற போது இந்த வடை கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டோட நல்லா இருக்குது, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது.
இது ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இது ரொம்ப நிறம் மாறணும்னு அப்படின்னு வெயிட் பண்ண வேண்டாம். யூஸ்வலாக தயிர் வடைக்கு எல்லாமே நம்ம ரொம்ப நிறம் மாற்றி பண்ண மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி இது வெயிட் பண்ணணும்னு இல்லை. ஓரளவு வெந்துட்டா போதும், அவ்வளோதான். இது சீக்கிரம் வேகவும் வெந்துடும். லைட் வெயிட்டாக இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த வடை நல்லா உளுந்து வடை கூட நல்லாயிருக்கும். இது அவ்வளோதான், எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு நேரடியாக இதில் போட்டுடணும். அந்த சூட்டோடு போடும்போது அது நல்ல தயிர் இழுத்துக்கும். இது பத்தலைன்னா நீங்கள் திருப்பி கரைச்சிக்கலாம், அதனால தப்பு இல்லை. அதே மாதிரி இது மீந்தாலும் நம்ம லாஸ்ட்டில் தயிர் ஊற்றுறோம் இல்லையா, அப்போ இதை அதோட சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இது லாஸ்ட்டில் இப்போ நம்ம அடுத்த நடை போட்டு அதை எடுக்க போகிற போது இதை தூக்கி பிளேட்டில் அடுக்கிடுவோம். தீயை குறைச்சிட்டு இதை லேசாக அழுத்தி விடுற உள்ள கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் போட்டு பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது அப்படி தான், இது ஊறட்டும். இதுக்கு இடையில மீதம் இருக்க மாவை நம்ம போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டாச்சு. இது வெந்த உடனே எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ இதையும் பரட்டி விடலாம். இது வேகட்டும். இது வேகிறதுக்குள்ளார நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் எடுத்துடலாம். முதல்ல கீழே இருக்கிறத எடுத்துடலாம். என்னென்னா அது கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கும், அதனால் கீழே உள்ளதை எடுத்துடலாம். இந்த தயிரை வடிச்சிட்டு இதில் வச்சுருங்க. இந்த பால் கலவையை ஓரளவுக்கு வடிச்சிடுங்க. அதை வடிச்சிட்டிங்கன்னா அடுத்த நடைக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
அவ்வளோதான். இப்போ இதையும் எடுத்துடலாம். எடுத்து இந்த தயிர் கலவையில் போட்டுடலாம். தயிர், பால், தண்ணி, லேசாக உப்பு, இதுதான் நான் அதில் போட்டிருக்கிறது. யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க, ஹோட்டல்லலாம் நிறைய வீடுங்களில் கூட இந்த கல்யாண வீடுங்கள்லாம் வடையை போட்டுட்டு தயிர் வடைக்கோ ரச வடைக்கோ சாம்பார் வடைக்கோ, ரச வடைக்கு இருக்க பெரும்பாலும் இருக்காது, சாம்பார் வடைக்கு இதுக்கெல்லாம் அதில் போட்டுட்டு தண்ணியில் போடுவாங்க. போட்டு நனைச்சி புழிஞ்சு எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அது தயிர் இழுக்கும் அப்படின்னு சொல்லி. பட் அது வந்து ருசியை மாற்றும். அதனால அது இப்படி வேண்டாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட் அப்படியே இருந்துகிட்டு இருக்கும். அவ்வளோதான். இப்போ இது ஊறட்டும். ஸோ இது ரெடி பண்ணிட்டேன். இனி அடுத்து இது மேலே என்ன எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுவும் ஊறினதுக்கப்புறம் எடுத்து போட்டுட்டு நம்ம ரெடியாக பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் ஊறியாச்சு, இதையும் எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இது நல்லா பரவலாக அடுக்கிடலாம். ஏன்னா நம்ம மேலே தயிர் ஊற்றும் போது அது இதுவாக இருக்கணும். அவ்வளோதான். இப்போ இது ரெடியாக இருக்குது. இனி நம்ம மேலே தயிர் ஊற்றணும் இல்லையா? இப்போ இந்த கலவை மீதி இருக்குது. இந்த கலவையை நம்ம வேஸ்டே பண்ண வேண்டாம். இந்த தயிரை கெட்டி தயிர் அதோட சேர்த்துக்கலாம். இந்த தயிருக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நல்லா தண்ணியை வடிகட்டி துணியில் போட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இருப்பாங்க. அது அப்படிலாம் வேணுங்கிறது இல்லை. இந்த தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணியை இழுத்துட்டு இதோட சேர்த்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா அடிச்சுட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு அதை அடித்து எடுத்துருவோம். இப்போ இந்த தயிர் இதோட சேர்த்துடலாம். யூஸ்வலாக கொஞ்சம் தண்ணி லாஸ்ட்டில் இப்போ இதில் தயிரில் தண்ணி இருந்தது இல்லையா, அந்த தண்ணி இது இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்குவோம். ஏன்னா புளிக்காத தயிராக இருந்ததுன்னா நல்லாவே இருக்கும். புளிக்காத தயிராக தான் இருக்கணும் அதுக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது அது நல்லாயிருக்கும். அதுவே வந்து நம்ம இந்த மாதிரி மீந்து போகுதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் யோசிக்கவே வேணாம். இந்த மீந்த அந்த பால் கலவையை தயிர் கலவையை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு, ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா கூட மேலே சட்னி நம்ம ஊற்றி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கடைஞ்சிடணும். செட்டிநாடு பக்கம் வழக்கம் சிலுப்புறதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா கடைஞ்சிட்டா நல்லாயிருக்கும். நல்லா கடைஞ்சிடணும், இல்லைன்னா திரி திரியாக தெரியும். இப்போ இது மேலே நம்ம ஊற்றிட்டு எல்லாம் போடணும். தயிர் புளிப்பு இல்லாமல் இருக்கணும், அப்போ தான் இது நல்லாயிருக்கும் எந்த தயிர் வடையுமே. இப்போ இதை வந்து மேலே அப்படியே பரவலாக ஊற்றிடணும். இப்போ இதை ஊற்றி ரெடியாக வச்சாச்சு. இதுக்கு மேலே ஸ்வீட் சட்னி.
இது லேசாக இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்த டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் கட்டாயம் தயிரோட புளிப்பாக இருக்காது. தயிரோட புளிப்பு இருக்கக்கூடாது இதில். அப்போ தான் இது நல்லாயிருக்கும் டேஸ்ட் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. பாருங்கள், ஊற்றியாச்சு. மீதி இருக்க சட்னியை வீட்டில் பேல்பூரி, பானிபூரி பண்ணுறதா இருந்தால் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது மிளகாய்த்தூள் அது மேலே அப்படியே தூவிடணும். லேசாக இருக்கணும், ரொம்ப இருக்கக்கூடாது. அவ்வளோதான். இது எதுவுமே ரொம்ப அதிகமாக போடணுன்ற மாதிரி இருந்தால் நான் நல்லா இருக்காது. ஆனால் லேசாக இந்த பிளாக் சால்ட்டு தான் இதுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கணும். இது உப்பு, அதனால் லேசாக போட்டுக்கோங்க, ரொம்ப இது வேண்டாம். இது வந்து கண்ணுக்கு தெரியாது, பட் ஆனால் நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கும். பட் அந்த சால்ட் வந்து ரொம்ப வெளியில் தெரியக்கூடாது. ரொம்ப அதிகமாக போட்டிங்கனாலும் உப்பு ஜாஸ்தி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப எதுவுமே லேசாக, அவ்வளோதான். இருபருப்பு தயிர் வடைக்கு ஒரு சின்ன ரீகேப். ஊற வச்சிருக்கிற உளுந்தையும் பாசிப்பருப்பையும் 2 பச்சை மிளகாய் சேர்த்து தண்ணி ரொம்ப ஊற்றிடாம கெட்டியாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். அரைச்ச மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அடித்து வச்சுக்கணும். ஒரு பக்கம் தயிர், பால், உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா கலந்து ரெடியாக வச்சுக்கணும். எண்ணெயை காய வச்சு இந்த அடித்து வச்சுருக்க மாவுலேருந்து சிறு சிறு இதுவாக கிள்ளி விட்டு நல்ல சின்ன போண்டாக்கள் நல்லா வெந்த உடனே எடுத்து இந்த தயிர் பால் கலவையில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அடுத்த நடை போடும்போது இந்த நடையை எடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கிடணும். மறுநடையும் எடுத்து நல்லா இதே மாதிரி பொரித்து எடுத்து போட்டுட்டு அதையும் ஊற வச்சு அதையும் எடுத்து இந்த பிளேட்டில் அடுக்கிட்டு அதுக்கப்புறமா மீதம் இருக்கிற அந்த பால் தயிர் கலவையில் கெட்டி தயிரை ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு இது மேலே நல்லா ஊற்றிட்டு செஞ்சு வச்சுருக்க ஸ்வீட் சட்னியை மேலே ஊற்றிடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாய் தூளும் நல்லா தூவி விட்டுறணும். அதோட கூட பிளாக் சால்ட்டுன்னு சொல்கிற கருப்பு உப்பையும் நல்லா அது மேலே தூவிட்டு கொத்தமல்லியை லாஸ்ட்டில் தூவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பரிமாறணும் அப்படின்னா இருபருப்பு தயிர் வடை தயார். இப்போ நல்லா பிளேட்டில் வச்சு நல்லா ஊற்றி ரெடியாக வச்சாச்சு. இதில் 2-3 சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு விருந்துக்கு பரிமாற எல்லாரையும் கூப்பிட்ருக்கீங்க, விருந்துக்கு பரிமாற போகிறீங்க அப்படின்னா தனித்தனியாக வைக்க முடியலன்னு வச்சுக்கோங்க, பரவாயில்ல. நம்ம வந்து யூஸ்வலாக இந்த சப்பாத்தி டப்பாலாம் வச்சுருப்போம் இல்லையா, நான் அந்த மாதிரி டப்பாங்கள்லாம் தயிர் வடைக்கு ஒரு சாம்பார் வடைக்கெல்லாம் எடுத்து வச்சுக்குவேன். அந்த மாதிரி டப்பா கிடைச்சாலும் சரி, இல்லை இந்த குழிவாக இருக்கிற கொஞ்சம் பிளேட்டாக இருந்தாலும் சரி, பொரித்து தண்ணியில் அந்த பால் தண்ணி கலவை வச்சுருந்தோம் இல்லையா, தயிர் கலவை, அதில் போட்டு எடுத்து இதில் அடுக்கி ரெடியாக வச்சுருங்க. ஒருவேளை மத்தியானமே பண்ணிட்டீங்க, நைட்டு தான் வராங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, தப்பு கிடையாது. அதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ பண்ண பாருங்க, தயிரை நல்லா கலந்துட்டு மேலே ஊற்றி மற்றதெல்லாம் போடுறது, அதெல்லாம் அப்புறம் பண்ணுங்க, அது நல்லா இருக்கும். அதனால நமக்கு வந்து இப்போதான் உடனே பண்ணி உடனே பரிமாறணுங்கிறது கிடையாது. அடுத்தது வேற யாராவது நம்ம வந்து வீடுங்களில் வந்து ஒரு 10-15 பேர் மட்டும் கூப்பிட்டுருப்போம், அவங்களுக்கு தனித்தனியாக அதை சர்வ் பண்ணணும்னா அவங்க அவங்க பவுலில் இது நீங்கள் எத்தனை வடை, ஒரு 3 இந்த மாதிரி போண்டானா ஒரு 3 போண்டா, வடையாக தட்டி போட்டிங்கன்னா ஒரு வடை, இந்த மாதிரி அதை வந்து தனித்தனி பிளேட்டுங்களில் போட்டு ஒரு ட்ரேயில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி அடுக்கிட்டு அதே மாதிரியே இந்த ஊற வச்சு எடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பரிமாறிக்கலாம். அதே மாதிரி மாவு, இந்த மாவை ஆட்டி வச்சுட்டு சாயந்தரம் சுடலாம் அப்படின்னா நல்லா இருக்காதுங்க. பாசிப்பருப்புக்கும் உளுந்தும் லேசாக புளிப்பு தட்ட ஆரம்பிக்கும். உளுந்து தனியாக இருந்தால் கூட பரவாயில்ல, பாசிப்பருப்பு லேசாக புளிப்பை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால சீக்கிரம் புளிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த தயிர் வடையோட அந்த ருசியே மாற்றிரும். அதனால அந்த புளிப்பு அப்படிங்கிறது இதில் வரக்கூடாது. அந்த புளிப்பு எதில் தெரியணும்னா நம்ம போட்டிருக்க அந்த சட்னியில் ஒரு லேஸ் புளிப்பு தெரியுது பாருங்க, அதோட சரி, அவ்வளோதான். அப்போ தான் உங்களுக்கு அந்த போடுற தயிர் வடை நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாம்பார் வடைக்கு ஒரு சின்ன டிப்பை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். சாம்பார் வடையை நம்ம சாம்பார் எவ்வளோ வைக்கிறோமோ அதை வச்சு ரெடியாக வச்சிடணும், மாவாட்டி வச்சிடணும். அந்த சாம்பாரில் ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டு அதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை, கொதிக்கணும் தண்ணி, கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு அதை சிட்டிகை உப்பையும் போட்டு கலந்து ரெடியாக வச்சுடுங்க. ஒரு துளி நெய்யும் விட்டு அதுக்கப்புறம் வடையை பொரிச்சு பொரிச்சு அந்த கலவையில் போட்டு அதை எடுத்து ட்ரேலையோ கப்லேயோ எதோ அடுக்கிடுங்க. அதுக்கப்புறமா சாம்பாரை பரிமாறும் போது அதை சுட கொதிக்க வச்சு அந்த சாம்பார் மேலே ஊற்றிட்டு கொத்தமல்லி, வெங்காயம், நெய் எல்லாம் போட்டு நீங்கள் பரிமாறி கொடுக்கலாம். ஸோ அந்த வெறும் தண்ணியில் போடாமல் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த ருசி மாறாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்த இந்த ஸ்வீட் சட்னியும் தயிர் வடையும், அது ஒரு வித்தியாசமான இருபருப்பு தயிர் வடையும் நிச்சயமாக நேயர்களான உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.